சேனைகளின் தேவனே, தேவனே எங்களை திருப்பி கொண்டு வாரும். ஹல்லேலூயா. இந்த மாதத்துல கர்த்தருடைய சமூகத்தில் இருந்தபோது கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம், கர்த்தர் நம்மை திருப்பி கொண்டு வர போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? ஹல்லேலூயா. திருப்பி கொண்டு வர போகிறார். உங்க பக்கத்துல இருக்க பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்களை திருப்பி கொண்டு வர போகிறார். எதெல்லாம் இழந்து போனீங்களோ, எதெல்லாம் உங்க வாழ்க்கையை விட்டு போயிருச்சோ, எதெல்லாம் உங்க வாழ்க்கையில இல்லாம போச்சோ, அதெல்லாம் கர்த்தர் திருப்பி கொண்டு வர போகிற மாதம். விசுவாசிக்கிறவங்க நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி ஆமென். கர்த்தர் திருப்பி கொண்டு வர போகிற மாதம். ஆமென். ஹல்லேலூயா. திருப்பி கொண்டு வர போகிற மாதம். ஆங்கிலத்தில் பாத்தீங்கன்னு சொன்னா ரெஸ்டோர் அஸ் ஓ லார்ட் அப்படின்னு போட்டிருக்கு. ரெஸ்டோர் அஸ் அப்படின்னா எங்களை மீட்டுக் கொள்ளும் கர்த்தாவேன்னு அர்த்தம். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? இந்த மாதத்துல கர்த்தர் நம்மை மீட்டுக் கொள்ள போகிறார். ஹல்லேலூயா. இன்னொரு வேதாகமத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இங்கிலீஷ்ல போட்டிருக்கு, turn us again O Lord அப்படின்னா என்ன அர்த்தம்னா எங்களை மீண்டும் திருப்பும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது திருப்பி கொள்ள போகிற மாதம். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போகிறீங்க? ஹல்லேலூயா. நீ இழந்த காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு திருப்பி கொள்ள போகிறார். உங்க கையை விட்டு எதெல்லாம் போச்சோ அதெல்லாம் திருப்பி கொள்ள போகிறார். ஆனா எதெல்லாம் உங்க வாழ்க்கையில இல்லாம போச்சோ அதெல்லாம் கர்த்தர் திருப்பி கொள்ள போகிறார். கர்த்தர் திருப்பி கொண்டு வர போகிற மாதம் இது.